வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலராள் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. சனாதன தர்ம பெருங்கடலின் ஆழங்களில் புதைந்திருக்கும் முத்துக்கள் ஏராளம். அவற்றை ஒன்றொன்றாய் தேடி எடுத்து இயன்றளவு எளிமையாய் அறிவுபூர்வமாய் தொகுத்து வழங்கும் ஓர் முயற்சியே இந்த சனாதன சாகரம். அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் சந்திக்க இருக்கும் தலைப்பு முயற்சியே வெற்றி. வாழ்வில் நாம் எத்தனையோ இலக்குகளை துரத்துகிறோம். சில நேரங்களில் நம் தயாரிப்பில் குறை இருக்கலாம், சில நேரம் உழைப்பில் கோட்டை விடலாம். ஆனால் சில தருணங்களில் நாம் அறிவையும் சக்தியையும் நூறு சதவிகிதம் கொடுத்து அணு அணுவாய் செதுக்கி ஒரு காரியத்தை செய்வோம். ஆனாலும் வெற்றி கை நழுவி போகும். அந்த தோல்விதான் நம்மை நிலைகுலையச் செய்யும். குறிப்பாக தோல்வியையே பார்த்திராத இன்றைய இளைய தலைமுறைக்கு ஒரு இல்லை என்ற வார்த்தையோ அல்லது ஒரு சறுக்கலோ மிகப்பெரிய மன அழுத்தத்தை கொடுக்கிறது. இப்படிப்பட்ட சூழலில் நம் பாரத பண்பாட்டின் இரு கண்கள் போன்ற சமஸ்கிருதமும் தமிழும் நமக்கு சொல்வது என்ன? சுமார் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு பாரவி என்ற மகாகவி எழுதிய கிராதார்ஜுனீயம் என்ற காவியத்தில் ஒரு அற்புதமான வரி வருகிறது. ஸ்பிருகணீய குணைர் மகாத்மபிஹி சரித்தே வர்த்மனி யச்சதாம் மனஹ விதிஹேதுரஹேதுராகசாம் வினிபாதோ அபி சமஹ சமுன்னதேஹே. இதன் ஆழமான பொருள் இதுதான். உயர்ந்த குணங்கள் கொண்ட சான்றோர்கள் சென்ற பாதையை ஒருவன் தேர்ந்தெடுக்கிறான். தன் மனதை முழுமையாக அதில் ஈடுபடுத்தி உழைக்கிறான். அப்படி செய்தும் விதிவசத்தால் அவனுக்கு தோல்வி கிடைத்தால் அந்த வீழ்ச்சி கூட ஒரு எழுச்சிக்கு சமமானது என்கிறது இந்த வரி. இங்கே நாம் கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான சொல் மகாத்மபிஹி சரித்தே, அதாவது சான்றோர்கள் வாழ்ந்து காட்டிய வழி. நவீன மேலாண்மை, அதாவது மேனேஜ்மெண்ட் துறையில் லீட் மெட்ரிக் மற்றும் லேக் மெட்ரிக் என்று இரண்டு சொற்கள் உண்டு. ஒரு செயலின் இறுதி முடிவு என்பது லேக் மெட்ரிக். அது நம் கையில் இல்லை. ஆனால் அந்த முடிவை நோக்கி நாம் செலுத்தும் உழைப்பும் நாம் அமைத்து கொள்ளும் செயல்பாட்டு முறையும் தான் லீட் மெட்ரிக். ஆனால் நாம் அமைக்கும் அந்த செயல்பாட்டு கட்டமைப்பு, அதாவது அந்த சிஸ்டம், அறத்தின் அடிப்படையில் இருக்க வேண்டும். எதை வேண்டுமானாலும் செய்துவிட்டு அதை சிஸ்டம் என்று நாம் நியாயப்படுத்த முடியாது. சான்றோர்கள் காட்டிய அந்த அறவழியில் நின்று ஒரு கட்டமைப்பை உருவாக்கி அதில் உங்கள் உழைப்பை செலுத்தினால் அந்த உழைப்பே ஒரு வெற்றியாக கருதப்படுகிறது. ஏனென்றால் ஒருமுறை விதிவசத்தால் அந்த திட்டம் பலன் தராமல் போகலாம். ஆனால் அந்த அறநெறி மாறாமல் தொடர்ந்து பயணிப்பவனுக்கு வெற்றி என்பது ஒரு முறை அல்ல, வாழ்நாள் முழுவதும் மீண்டும் மீண்டும் வந்து சேரும். இந்த உண்மையைத்தான் ஐயன் திருவள்ளுவரும் மிக நுணுக்கமாக விளக்குகிறார். ஆழ்வினையுடைமை என்ற அதிகாரத்தில் அவர் சொல்வது, தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலிதரும். தெய்வத்தாலேயே அல்லது விதிவசத்தாலேயே ஒரு காரியம் முடியாமல் போனாலும் உங்கள் உடல் வருந்தி நீங்கள் செய்த அந்த அறம் சார்ந்த முயற்சி, அந்த ஒழுக்கம் அதற்கான பலனை உங்களுக்கு நிச்சயம் தரும்.
அந்த பலன் என்பது அந்த தருணத்தில் கை நழுவிய தற்காலிக வெற்றியை விட மிக பெரியது. அது உங்களை ஒரு நிலையான வெற்றியாளராக மாற்றும். முடிவு எதுவாக இருந்தாலும் உங்கள் முயற்சியின் வீரியம் குறையாமல் அறப்பாதையில் நடப்பதே நீடித்த வெற்றிக்கு வழி. இந்த அத்தியாயம் குறித்த உங்கள் மேலான கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள விரும்பினால் kratumedia at gmail dot com என்ற மின்னஞ்சல் முகவரிக்கு தொடர்பு கொள்ளலாம். அதாவது K R A T U M E D I A at Gmail dot com. சாகரத்தில் தேடல் தொடரும், ஆழங்கள் இன்னும் உண்டு. அடுத்த அத்தியாயத்தில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கிரது. தேடலே தவம், அறமே இன்பம். நன்றி, வணக்கம்.